இன்றைக்கி காலையில் எழும்பின உடனேயுமே ஒரு அதிர்ச்சியான செய்தி. நம்ம சகோதரர் மோகன் சி லாசரஸ் அவங்க கூட ஊழியம் செய்து வந்த பன்னீர்செல்வம், யாருக்கெல்லாம் தெரியும், நல்லா பாட்டு பாடுவார். ஆமாம், அவர் வந்து இந்த உலக ஓட்டத்தை முடித்து கர்த்தருடைய ராஜ்யத்துக்குள்ளாக காலையில் பிரவேசித்திருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. அப்போது அதை பற்றி அவருடைய சாட்சியை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்து. ஆமென். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற ஒரு கூட்டத்தில் தன்னுடைய வாழ்க்கையை ஆண்டவருக்காக ஒப்பு கொடுத்துருக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு பெரிய ஒரு நடிகருக்கு நான் வந்து ஒரு வெறியனாக இருந்தேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அப்படி இருக்கும்போது அந்த ஒரு கூட்டத்தில் நான் கலந்து கொள்ளும்போது அதில் நான் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்தேன் என் வாழ்க்கையை. அதை முடித்து பைபிள் காலேஜ் முடிச்சுட்டு வந்து காரைக்குடியில் இவங்க ஆறு பேராக சேர்ந்து ஒரு ஊழியம் ஆரம்பிச்சிருக்காங்க. வாலிபம் வாலிபர் இயேசுக்கே அந்த ஊழியம். அல்லேலூயா. அதன் மூலமாக ஆண்டவருடைய வழிநடத்தின் பேர் அநேக இடங்கள் அவர் சொல்கிறாரு. ஒரு வாட்டி ஒரு கூட்டத்துக்கு, ஒரு ஊழியத்துக்கு, ஒரு கிராமத்துக்கு மலை மலைப்பகுதி, அதில் வந்து அறுபத்தி நாலு கிலோமீட்டர் இவங்க ஆறு பேராக நடந்து போயிருக்காங்களாம் ஊழியத்துக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா. அதெல்லாம் கேட்கும்போது அப்படி இருந்து. ஆமென். அறுபத்தி நாலு கிலோமீட்டர், பசி, பட்டினி, அநேக சோதனை வந்திருக்கு. ஆனாலும் விடாமல் அப்படி இருக்கும்போது இன்னொரு மீட்டிங்கில் இவங்க அட்டன் பண்ணும்போது அங்கே ஒரு ஊழியர் மூலமாக ஆண்டவர் பேசியிருக்கிறாரு. இதில் உள்ள ஐந்து பேர் போதகர் ஆவீங்க, ஆனால் நீங்கள் பன்னீர்செல்வம் மட்டும் உலகளவில் நான் உங்களை கொண்டு போய் பயன்படுத்துவேன், ஒரு சுவிசேஷகராக பயன்படுத்துவேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஆமென். அதே போல் அந்த ஐந்து பேரும் இப்போவும் போதகராக தான் இருக்காங்களாம். இவர் மட்டும் சுவிசேஷ ஊழியத்தில் ஈடுபடும் போது அப்படி சகோதரர் மோகன் சி லாசரஸ் அவங்க கூட ஒரு தொடர்பு ஏற்பட்டு அந்த ஊழியத்தின் மூலமாக பல இடங்களுக்கு அவர் போயிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் பல கிராமங்களில் போய் இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிவிப்பதும் பாடல்கள் பாடுவது எல்லாத்துலேயுமே. ஏன்னா அதில் ஒரு விஷயம் என்ன பிடிச்சிருந்ததுன்னா, எவ்வளோ பெரிய ஆளானா கூட அவங்க அந்த தாழ்மையை எப்படி தாழ்மையாக இருக்கிறாங்க. அல்லேலூயா. இன்றைக்கெல்லாம் சின்ன சின்ன உயர்வு வந்தால் சில ஆட்களையெல்லாம் என்ன செய்ய முடியலை, பிடிச்சு நிறுத்த முடியலை. பெரிய ஒரு ஊழியம் இயேசு விடுவிக்கிறார், அதில் ஒரு பெரிய லெவலில் இருக்கிறாங்க. ஆமென். ஆனால் கூட அந்த ஒழுங்குக்கு கட்டுப்பட்டு, அந்த ஊழியத்துக்கு கட்டுப்பட்டு கட்டுப்பட்டு அந்த பாதையில் அவங்க அழகாக பிரயாணித்து உண்மையும் உத்தமமாக இருந்து அந்த ஊழியத்தை நிறைவேற்றி அவங்க இப்போ தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிச்சிருக்காங்க. அல்லேலூயா. அவங்கள இழந்திருக்கிற அது வந்து ஒரு பெரிய இழப்பு கிறிஸ்தவ உலகத்திற்கு. நான் கூட சின்னதுலேருந்தே பார்த்துருக்கிறேன் அநேக பாடல்கள். அல்லேலூயா. அநேக பாடல்கள், அவங்க பாடல்கள் நம்மளால் கேட்க முடியும். ஆமென். அவருடைய இழப்பு ஒரு பேரிழப்பு தான். தேவன் தான் எல்லாருக்கும் ஆறுதல் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் அவங்க அந்த வாலிப காலத்தில் எப்படி ஆண்டவருக்காக நின்னாங்களோ அதே போல் இனி வரும் வாலிபர்களும் என்ன செய்யணும், ஆண்டவருக்குள்ளாக நிற்கணும். யோசிச்சு பாருங்க, என்னையும் சேர்த்தான் சொல்கிறேன், அறுபத்தி நாலு கிலோமீட்டர் நடந்து போகணும்னு சொன்னால் நம்ம நடப்போமா?
ஆனால் போகிறாங்க. நம்ம பைபிளில் பார்க்கும்போது அப்போஸ்தலர்களும் அப்படி தான் சிதறப்படும் போது எங்கும் போனாங்க. இந்தியாவுக்குள்ளேயும் அப்படி தான் சுவிசேஷகர்கள் நம்ம நிறைய பேரை பார்க்குறோம், வட மாநிலங்களில் பார்க்குறோம், மிஷினரிகளை இப்போ கண்கூட பார்த்துட்டு இருக்கிறோம். பல இடங்களில் தேவன் அறியாத மக்கள் எப்படியாவது என்ன செய்யணும், அறியணும், ரட்சிக்கப்படணும்னு ரொம்ப ஒரு ஒரு விஷனோடு அவங்க போகிறாங்க. ஆமென். அப்படிப்பட்ட மக்களுக்காக தேவனை ஸ்தோத்தரிக்கிறோம். அவங்களுக்கு தேவன் பாதுகாப்பாக இருக்கணும். ஆமென். அல்லேலூயா. நிகழ்காலத்தில் இவங்க எல்லாம் நமக்கு ஒரு அருமையான சாட்சிகள். ஆமென். அல்லேலூயா. அவங்க வாழ்க்கையை பார்க்கும்போது நம்மளும் பெரிய உயர்வுகள் எல்லாம் வந்தாலும் எப்படி இருக்கணும், தாழ்மையாக இருக்கணும். பெஸ்ட் எக்ஸாம்பிள் அவங்க எல்லாம். அல்லேலூயா. அதே மாதிரி தான் அவங்க கூட அப்பாத்துரைன்னு ஒரு ஆள் இருந்தாங்க. அல்லேலூயா. அவரும் அதே மாதிரி தான் பெஸ்ட் எக்ஸாம்பிள் இவங்க எல்லாருமே. அல்லேலூயா. இனி வருகிற வாலிபர்களுக்கு இவங்க எல்லாம் யாரு? ஒரு சாட்சி, ஒரு மாதிரி. அல்லேலூயா. அப்படிப்பட்ட ஊழியர்களுக்காக தேவனை ஸ்தோத்திரிக்கிறோம். ஒரு பெரிய இழப்பு. இனி அவங்க குரலை கேட்க முடியாது, ஆனால் அவங்க பாடின பாடல்களை நம்மளால் கேட்கலாம். அல்லேலூயா. தேவன் தாமே எல்லாருக்கும் மாறுதல் தருவாராக.
நான் இயேசுவை ஏற்றுக்கொள்ளாத குடும்பம். அம்மா வந்து கிறிஸ்டின், அப்பா ஹிந்து, பக்கா ஹிந்து. நான் இயேசுவை ஏற்றுக்கொண்ட உடனே எல்லாரும் பார்த்தாங்க, என்னை வெறுக்க வெறுக்க பார்த்தாங்க, இந்த பையன் ஒரு மாதிரி இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டு எங்கள் அப்பாட்ட போய் சொன்னேன், அப்பா நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டேன்னு. என்னடா சொல்கிற அப்படின்னாரு. என்ன சொல்லிட்டேன் என்ன சொல்லிட்டு இயேசுவை ஏற்றுக்கொண்டேன். ஐயோ இங்கே ஊருக்கு நம்ம தாத்தாக்கு எல்லாத்துக்கும் தாத்தாக்கு தெரிஞ்சானே ஆத்தாக்கு தெரிஞ்சானே, உங்களுக்கு தெரியும், நீங்கள் தானே என்னை பெற்றவங்க, உங்களுக்கு தெரியணுமா இல்லையா? நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டுட்டேன், பைபிள் காலேஜ் படிக்க போகிறேன் அப்படின்னு. அது என்ன காலேஜ்னாரு? அது ஒரு காலேஜ். அவர் தெரியாது பைபிள் காலேஜ் என்னன்னு தெரியாது. அது ஒரு காலேஜ் படிக்க போகிறேன்ட்டு ரெடி ஆகிட்டேன். எங்கள் தாத்தாவுக்கு எல்லாம் பயங்கர கோபம். எங்கள் தாத்தாவுக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு பேர் பேரன் பேத்தியெல்லாம். ஒரு ஆளுக்கு எங்கள் அத்தை பிள்ளைய, தாத்தா பெரியப்பா சித்தப்பா பிள்ளைகளாம் சேர்ந்து நாற்பத்தி ரெண்டு பேர் பெரிய மிலிட்ரியாக இருந்தது. இந்த மிலிட்ரிக்கெல்லாம் இராணுவ தலைவர் எங்கள் தாத்தா தான். அவர் வச்சதை ஆட்டம். அவர்கிட்ட போய் சொன்னேன், இப்போ நான் இப்படி இயேசுவை ஏற்றுக்கொண்டேன், நான் போகிறேன். அடித்தாலும் செருப்புலனாரு. அதில் ஏன் அடிக்கிறீங்க? கன்னத்தில் கையில் அடிங்களேன், செருப்பில் ஏன் அடிக்கணும்? இயேசுவை ஏற்றுக்கொண்டதுக்கு செருப்பில் அடிக்கணுமா? கேட்டேன் நான். செருப்பில் ஏன் அடிக்கணும்? அது வேற எவனா போய் அடிங்க செருப்பில், என்ன தொடக்கூடாது, நான் இயேசுடைய பிள்ளை. தாத்தாட்ட தைரியமாக யாரும் பேச மாட்டாங்க. எங்கள் அப்பா அம்மா கூட பேச, நான் இயேசுவின் பிள்ளை, என்ன செருப்பில் அடிக்கிறீங்க அப்படின்னு. வேற யாரும் போய் அடிங்க, ரசிக்கப்படாத இருப்ப நேரம் போய் அடிங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு ஒரு பரட்டேன். பாருங்க, எனக்கு அடுத்த என் தங்கச்சி, எனக்கு அடுத்த என் சர்டிஃபிகேட்டை நான் பிஏ தமிழ் இலக்கியம் முடித்தேன், ஹிஸ்ட்ரி தமிழ் இலக்கியமும். அதனால தான் அந்த ரகசியங்கள்லாம் கண்டுபிடிச்சேன் நான். இந்த ஓம்னா என்ன, அந்த மந்திரங்களாக இருக்குல்ல, அதை பூரா கண்டுபிடிச்சேன் வீட்டில். அது இருக்குது. அப்போது என் தங்கச்சி எனக்கு முன்னாடி என் சர்டிஃபிகேட்டை தீ வச்சு எரிச்சான். இந்த மாதிரி ஒன்றை எரிச்சிட்டு ஓடி போனேன். நல்ல வேளை என்ன எரிக்காம மாட்டேங்கல, அது போதுட்டு ஓடி வரணும். அப்படி போனதாம்மா காடே பரதேசியாய் அலைஞ்சேன். நடந்து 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 மேட்டுப்பாளையத்துக்கு ஊட்டிக்கு நடந்திருக்கோம். எப்படி இருக்குன்னு பாருங்க. அது அப்போ அந்த காலத்தில் காசு கிடையாது, பணம் கிடையாது. அப்படி நடந்த என் சாட்சியை சுருக்கமாக சொல்கிறேன் பாருங்கள். ஒரு ஆறு வாலிபர்கள், ஒரு தம்பி திருச்சியை சேர்ந்த தம்பி, ஒரு தம்பி அஞ்சு கிராமத்தை சேர்ந்தவன், ஒருத்தன் தென்காசியை சேர்ந்தவன், ஒருத்தன் கோயம்புத்தூர், ஒருத்தன் சேலாஸ். இப்படி ஆறு பேர் டீமாக ஆரம்பித்தோம். காரைக்குடிங்கிற சின்ன சுருக்கமாக சொல்லிட்டு முடிச்சிடறேன். பாருங்கள், அங்கே காரைக்குடியில் இந்த டீம் வாலிபம் இயேசுவுக்கே அப்படி ஒரு டீம் ஆரம்பித்தோம். ஆனால் எங்கள்கிட்ட ஒரு பைசா கிடையாது, வாலிபம் தான் இருக்குது, ஒன்றும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. போய் அங்கேருந்து ஒரு நர்ஸம்மா வீட்டில் தங்கியிருந்தோம். அவங்களுக்கு காலையில் எங்களுக்கு கஞ்சி காய்ச்சி கொடுப்பாங்க. அதை குடிச்சிட்டு கைப்பிடி எடுத்துகிட்டு இந்த பக்கம் மூணு பேர், இங்கே மூணு பேர் அப்படியே நடந்து போய்கிட்டே இருப்போம். பாட்டு தான் இடையில, ஒரு நாளில் இயேசுராஜன் வருவார் விண்ணவர் புகழ் பாடு, ஒரு நாளில் இயேசுராஜன் வருவார் மன்னவர் மகிழ்ந்தாடு. நாங்கள் பாட்டு தான் எங்களுக்கு, ஆனால் வயிறு கிள்ளும். ஏன்டா ஒரு நாள் வரப்போறதுக்கு பேண்டா பாடி கிடக்கணும் சொன்ன மாதிரி இருக்கும். அப்படியே கொடுத்து கொடுத்து கிராமம் கிராமமாக கிலோமீட்டர் கணக்கில் நடந்த கால் இதுயா இயேசுவுக்காண்டி நடந்து நடந்து. அப்போ எனக்கு என்னைக்கு பன்னீர்செல்வத்தை தெரியும். வந்தோடனே வாங்கியா காப்பி குடிக்கிறீங்களா, எதை குடிக்கிறீங்க, எதாவது கொண்டு கொடுக்குறாங்க. அன்றைக்கு யாரும் தெரியும் பன்னீர்செல்வம்னா என்ன ஒரு கொண்டாட்டிங்கே தெரியாது. அந்த காலத்தில் அப்படி சுற்றி சுற்றி நடந்தோம், ஊழியம் செஞ்சோம், காடு மேடு. அப்போ தான் எண்பத்தொன்னாம் வருஷம் வின்சென்ட் செல்வகுமாரை கோட்டையூரில் வச்சு சந்தித்தோம். முதல் முதல் அவரை சந்தித்தோம், அவர் ஊழியத்தோடு இருந்தோம். அப்படி இருக்கும்போது தான் அந்த கிராம கிராமமாக ஊழியம் செஞ்சுட்டு வரும்போது தான் கடைசியாக கோயில்பட்டிக்கு வந்தோம். கோயில்பட்டியில் தான் ஒரு தாயார் சாராமான்னு சொல்லி ஒரு அம்மா இருந்தாங்க. ப்ராஃபஸி சொல்லுவாங்களாம். அவங்கள போய் பார்க்கலான்னு போயிட்டு அந்த வீட்டுக்கிட்ட போய் நிற்கிறோம். அந்த அம்மா ஆச்சரியமாக கூடுது, பன்னீர்செல்வம், நீ ஜான் பன்னீர்செல்வம் அழைக்கப்படுற உள்ள வான்சி. நான் எங்கள் பயங்கர பார்க்க ஏழு ரெட்டு ரெட்டு ஏதோ போட்டோ இல்லாட்டாங்க பேரெல்லாம் எழுதி. அந்த அம்மா அப்படி கூப்பிட்றாங்க, நீ எல்லிஸ் வில்லியம், நீ ஸ்டான்லி, நீ செல்வராஜ், காலேப் செல்வராஜ், இப்படி பேரை கூப்பிட்டுட்டு உள்ளே கூப்பிட்றாங்க. கூப்பிட்டுட்டு என்ன சொன்னாங்க, போச்சு நீ என்னென்னத்தை சொல்ல போகிறாங்களோ தெரியலையே அப்படி ஒரு பயம். அப்போது சொன்னாங்க, நீங்கள் மற்றவங்களை அஞ்சு பேரை பார்த்து நீங்கள் எல்லாருமே பாஸ்டர் ஆகிடுவீங்க, இந்த தம்பியை நான் உலகம் பூரா கொண்டு போவேன்னாரு. என்ன சர்டிஃபிகேட் கிடையாது, எதுவும் கிடையாது, ஒன்றும் ஒன்றும் கிடையாது. அப்போது ஆண்டவர் உலகமெல்லாம் கொண்டு போவேன்னு சொன்னார், வாக்கு தத்தம். நாங்களும் பேசாமல் நம்பிட்டு வந்துட்டோம், நம்ம தானே செய்யணும். பாருங்க, சொன்ன மாதிரி மூணு மாதத்துல அஞ்சு பேரும் பாஸ் ஆகிட்டான். பாஸ் ஆகிட்டான், என்ன கைவிடப்பட்டுட்டோம். நான் கோயம்புத்தூரில் ஒரு இடத்துல இருக்கிறேன் பாஸ்டர் வீட்டில். அப்போ தான் பிரதர் மோகன் சி லாசரஸ் எண்பத்தோராம் வருடம் அங்கே ஒரு சீனிவாசா கல்யாணம் பண்ணுறதுக்கு வர்றாரு செய்தி கொடுக்க. அப்புறம் அவர் சின்ன பையன்தான், இந்த மாதிரிலாம் ரொம்ப ஒல்லியாக இருக்கும், என்னை விட ஒல்லியாக இருந்தார். நான் கூட அப்போ நல்லா இருந்தேன். வந்து செய்தி கொடுக்குறாரு, நான் பாட போயிருக்கேன். பாடி முடிச்ச உடனே தான் என்னை கூப்பிட்டாரு, நல்லா பாடுறீங்களே, எங்கே இருக்கிறீங்க அப்படின்னு. இங்கே தானே இருக்கிறேன். நான் சாதாரண சொன்ன இங்கே தானே இருக்கேன். நான் கூப்பிட்டா வருவேன் இல்லாமல், என்ன கூப்பிட்டா வந்துட்டு போகிறேன், கூப்பிடலாம் வரமாட்டேன் அப்படி சொல்லி தம்மா பேசியிருந்தேன். அவருக்கு ரொம்ப அந்த பேச்சு பிடிச்சிருந்தது. எனக்கு சாதாரணமாக பேசுகிற அப்படி. அப்போது அது பின்னால் தான் பிரதர் மோகன் சிலாசர் அறிமுகம் எனக்கு கிடச்சி. மெதுவாக நாலு மாடிக்குள்ள எட்டு பார்த்தேன். நாலு மாடிக்குள்ள வந்தால் ஊரே கிடையாது ஐயா, இந்த இருக்கிறத வண்ணாந்தரம் அப்படி இருக்கு. ஐயையோ, இது என்ன முள்ளுக்காட்டுகள் என்னென்ன இருக்க போகிறோம்னு. அவர் வீடு தெற்கூர், அங்கே இருக்கிறாரு. ஆஃபீஸ் வந்து வாக்கியாங்கரையில் ஒரு சின்ன ஆஃபீஸு. அங்கே இந்த மேனேஜர் செல்வமாக இருக்கிறான். நான் போய் சேர்ந்துருக்கேன். எப்படி தான் இருக்க போகிறோமோ வந்து. ஆனால் கத்தர் அழைச்சதுனால நான் இதுவரையில் ஆண்டவர் நடத்தி கொண்டு வருகிறார். அல்லேலூயா. இன்றைக்கு நாற்பத்தோரு வருடங்களை கடந்துட்டு இயேசுக்காண்டி.